வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு அன்புக்கும் மேலே. இது ஒரு சிறு கதை. கதைக்கு போலாமா? அவர் முகத்தை பார்த்தாள். தயங்கி நிற்கிறார். ஏதோ சொல்ல வருகிறார், நிறுத்திக் கொள்கிறார். அவளுள் ரகசிய சிரிப்பு எழுந்தது. வெளியே அதே கலையாத முகம். வரட்டுமா என்று வழக்கம் போல் விடைபெற்று கொண்டு பஸ் நிலையம் நோக்கி நடந்தாள். மாணிக்கம் வீட்டுக்குள் திரும்பினார். இனி மாலை அவள் அலுவலகத்திலிருந்து திரும்பும் வரை வீட்டில் அவருடைய தனி ராஜ்யம்தான். முகம் அழித்து குளித்து சாப்பிட்டும் ஆகிவிட்டது. லலிதா அதிகாலையிலேயே எழுந்து காப்பி, சாப்பாடு, பிற்பகலுக்கு சிற்றுண்டி எல்லாமே தயாரித்து விடுவாள். முன்பு போலவே காலை 8:30 மணிக்கு அவரும் தானுமாக ஒன்றாய் உட்கார்ந்து சாப்பாட்டை முடித்துக் கொள்வாள். உங்களுக்குத்தான் இனிமே அவசரம் இல்லையே, நான் சாப்பிட்டு கிளம்புறேன், நீங்க அப்புறம் நிதானமா உட்கார்ந்து சாப்பிடுங்க என்று மறந்தும் சொன்னதில்லை. 1 மணிக்கு அவர் குடிக்க காப்பியை ஃப்ளாஸ்கிலும் 3 மணி டிஃபனை ஹாட்கேஸிலும் வைத்துவிட்டு தனக்கு சிற்றுண்டி காப்பியை கையில் எடுத்துக்கொண்டு வரட்டுமா என்று கூறி வேலைக்கு கிளம்புவாள். மாலை காப்பியை அவள் வீடு திரும்பிய பின் இருவருக்குமாக தயாரிப்பாள். முன்பெல்லாம் ஒரு அவசரத்துக்கு அவரை பால் காய்ச்சவோ காப்பி போடவோ கரிகாய் வாங்கி வரவோ சகஜமாய் சொன்னதுண்டு. அவரும் வீட்டு வேலைகளை ஆணும் பெண்ணும் பகிர்ந்து செய்வதை கௌரவ குறைவாய் நினைத்ததில்லை. ஆனால் கடந்த 4 மாதங்களாக அவருக்கு எந்த வேலையும் ஏவக்கூடாது என்பதில் லலிதா மிகவும் கவனமாய் இருந்தாள். அவள்தான் எத்தனை சூட்சுமம்! என்ன நினைக்கிறேன் நான் என்று அந்த எண்ணம் சுரீரென்று குத்த சோபாவில் சாய்ந்திருந்தவர் நிமிர்ந்து உட்கார்ந்தார். இப்போது வீட்டில் சும்மா உட்கார்ந்திருப்பதால் முன்பு இயல்பாய் செய்த வீட்டு பணிகள் இப்போது உறுத்தும் என்று அவள் கணக்கு போடுவதை அவளுடைய சூட்சும அறிவு என்று பாராட்டினால் அவள் கணக்கு சரிதான் என்று ஒப்புக்கொள்வது போல் அல்லவா ஆகிறது. அவருக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்துவிட்டது என்று சொல்கிறார் போல் அல்லவா ஆகிறது. சே சே, அதெல்லாம் ஏதுமில்லை. நாளைக்கு அவரே அவளிடம் சொல்லப் போகிறாராக்கும். நீ சாப்பிட்டு விட்டு வேலைக்கு கிளம்பு. எனக்கு இப்போ என்ன அவசரம்? நிதானமாய் அப்புறம் சாப்பிட்டுக் கொள்கிறேன். நான் ரிட்டையர் ஆகிவிட்டேன் என்று எனக்கு தெரியாதா என்ன? அது எனக்கு உறுத்தும் என்று ஏன் நினைக்கிறாய்? என்னை அவ்வளவு சாதாரணமானவனாகவா எண்ணிவிட்டாய்? இப்போதெல்லாம் அவள் வேலைக்கு கிளம்புகையில் விடைபெற்றுக் கொள்ளும்போது அவர் முகத்தில் எதை கண்டு அவளிடம் அப்படி ஒரு விசித்திர முகபாவம் தோன்றுகிறது. உள்ளே ஏதோ சிரிப்பு தழும்புவது போல். உதடுகள் சிரிப்பதில்லை. ஆனால் அவள் கண்களின் பாஷை அவருக்கு புரியாதா என்ன? அவர் எழுந்து சிறிது நேரம் அறையில் நடை போட்டார். பிறகு லைப்ரரியிலிருந்து கொண்டு வந்திருந்த தி மேஜிக் மவுண்டன் புத்தகத்தை எடுத்து வந்து மறுபடியும் உட்கார்ந்தார்.
கவனத்தை சிதறவிடக்கூடாதென்று கட்டுப்பாட்டில் சிறிது நேரம் படித்தார். கடிகாரம் 10 முறை அடித்தது. காலை 10 மணிக்கு வீட்டில் இருக்கும் அனுபவம் 4 மாதமாகியும் முழுவதுமாக பழகவில்லை. உடம்பு தானாகவே படபடத்து எழுந்திருக்க முற்பட்டது. ச்ச, அசட்டு மனமே, சும்மா கிட என்று அதட்டி அடக்கும் முன்பாக ஏன் லேட் என்று மேனேஜர் கேட்பாரே என்ற நினைப்பு ஒரு முறை அலையடித்து போகாமல் இல்லை. கையில் இருந்த புத்தகத்தை விரித்தார். அந்த நிமிஷம் தாமஸ் மான் மீது பொறாமை பொங்கி வந்தது. இந்த எழுத்தாளர்கள் பாடு தேவலை. வயது வரம்பு கிடையாது, கால வரையறை இல்லை. மனசில் ஊற்று வற்றாத வரையில் தாம் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கலாம். மற்றவர்களுக்கு அப்படியா? மூளை இன்னும் சுறுசுறுப்பாய் இருக்கிறது. மனம் இன்னும் கூர்மையாய் பழைய பரிமாணங்களை நோக்கி தாவ தயாராய் இருக்கிறது. தன்னுள் இருக்கும் தனக்கு இன்னும் இளமை மாறவில்லை. ஆனால் உனக்கு 58 வயதாகிவிட்டது, இனி நீ வேலைக்கு லாயக்கில்லை, வீட்டுக்கு போ என்றல்லவா அனுப்பிவிடுகிறார்கள். இன்னும் 5 ஆண்டுகள் போக வேண்டும் லலிதாவுக்கு 58 வயது ஆக. மாணிக்கம் மீண்டும் உறுதியாய் படிக்க முயன்றார். ஆனால் திடீரென்று வார்த்தைகளுக்கு அர்த்தம் புரியவில்லை. புத்தகத்தின் பருமன் அச்சமூட்டியது. எனக்கு புத்தகங்கள்னா உயிர். சின்ன பிள்ளையிலேருந்து ஏதேதோ பண்ணிட்டு இருந்ததில் ஒழுங்கா படிக்க நேரமே கிடைக்கல. இப்போவோ ஆஃபீஸ் தொல்லை. பாருங்களே, ரிட்டையர் ஆனதுமே எல்லா லைப்ரரியிலும் சேர்ந்து புஸ்தகங்களா வீட்டில் கொண்டு வந்து குவிக்க போகிறேன். இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுலேயும் கிளாசிக்லேருந்து இன்னைக்கு எழுதுகிற கத்துக்குட்டிங்க வர ஒன்று விடாமல் படிக்க போகிறேன். படிக்கிற ஆசை உள்ளவங்களுக்கு பொழுது போகிறது ஒரு பிரச்சனையே இல்லை. ரிட்டையர் ஆனப்புறம் என்ன செய்யறதுன்னு ஒவ்வொருத்தர் மலைச்சு உட்கார்றாங்களே, எனக்கு அந்த கவலையே கிடையாது. அருமையான ஹாபி எனக்கு இருக்குது. இன்னொரு ஹாபி பாட்டு கேட்கறது. ஊரில் எந்த சபாவில் நல்ல கச்சேரி வந்தாலும் போய் கேட்க போகிறேன். என் நேரமெல்லாம் எனக்கே சொந்தமாக இருக்கும். இப்படி எத்தனை தடவை சொல்லி பெருமை எடுத்து கொண்டிருக்கிறார் வேலையில் இருந்தபோது. புத்தகத்தை அடையாள அட்டை வைத்து மூடினார். வீட்டில் கொண்டு வந்து குவித்திருந்த மற்ற புத்தகங்களோடு அலமாரியில் வைத்தார். அத்தனையில் 2 தான் இதுவரை முழுதாக படித்திருக்கிறார். புத்தகங்களை முடிக்காத காரணத்தால் அடிக்கடி காலக்கெடுவை புதுப்பித்துக் கொண்டார் அல்லது படிக்காமலே திருப்பி கொடுத்தார். ஏன் இப்படி? ஏன் பொருந்தி படிக்க முடியவில்லை? பிடித்த ஹாபி, வேண்டுமென்ற அளவு நேரம், பின்ன என்ன தடை? ஐயா, கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களா? இந்த இடத்த கூட்டணும். வேலைக்கார கிழவி சொன்னதும் அவர் பரபரவென்று வாசல் வராந்தாவுக்கே போய்விட்டார். அவள் வேலையில் தாம் இடைஞ்சலாய் இருப்பது போல தோன்றியது. எதற்கும் உதவாத உபரியான ஒரு இடைஞ்சல் எல்லாவற்றிலுமே தான். அதுதான் அவள் கூட அதட்டுகிறாள். ச, அவள் சாதாரணமாய் சொன்னது தமக்கு ஏன் தப்பாய்ப்படுகிறது? முன்பெல்லாம் அவர் உத்தியோகத்தில் இருந்தபோது இவள் காலை 6:30 மணிக்கே வந்து அவர் லலிதா இருவரும் ஆபீஸுக்கு கிளம்பும் முன் வீட்டு வேலைகளை முடித்து கொண்டு போய்விடுவாள்.
4 மாதம் முன்பு இவள், அம்மா 3-4 இடத்துல நான் வேலை செய்யறதுனால எல்லா இடங்களுக்கும் காலையில் சீக்கிரம் ஓடுறது கஷ்டமாக இருக்குது. இனிமேல் இங்கே 9:30 10 மணிக்கு வரலாங்களா? எல்லா வேலையும் முடிச்சுட்டு போகிறேன். ஐயா தான் வீட்டில் இருப்பார், வீடு திறந்து தானே இருக்கும் என்றபோது லலிதா தயங்கினாள். அவரும் வேலைக்காரியின் சொற்களில் ஒரு கணம் கூசி போனாலும் அதுக்கென்ன, அப்படியே செய் என்றார். 4 மாதத்துக்குள்ள மனசு இப்படி கெட்டு போய் எல்லாமே குதர்க்கமாய் தோன்றும். கூட்டிட்டேன் ஐயா, வந்து உட்கார்ந்துக்குங்க. சரி சரி, உன் வேலையை செஞ்சுட்டு நீ போ. பிடிவாதமாக அங்கேயே சிறிது நேரம் நின்றார். இவள் சொல்லி அவர் என்ன உள்ளே போவது? வாசல் இரும்பு கேட் மீது கோல் தட்டு சத்தம். ஐயா தர்மம் போடுங்க ஐயா. இந்த பிச்சைக்காரர்களுக்கு நேரம் காலம் கிடையாதா? இவன் இந்த வட்டாரத்தில் பிரசித்தம். எந்த வேளையிலும் எந்த வீட்டுக்கும் வந்து கோலால் தட்டி உரிமையாய் பிச்சை கேட்பான். சாதாரணமாய் எப்போதும் அம்மா தர்மம் போடுங்கம்மா என்றுதானே கேட்பான். இந்த ஐயா அழைப்பு புதுசோ? இந்த வீட்டில் இனி ஐயா எப்போதும் ஆஜர் என்று தெரிந்து கொண்டிருப்பானோ? அல்லது இதற்கு முந்தைய ஐயா விழிகளை அவர் கவனிக்காதிருந்து இப்போதுதான் காதில் படுகிறதோ? பிச்சையும் இல்லை ஒன்றும் இல்லை, போடா. இந்த தேசம் உருப்படாம போறதே பாதி இந்த பிச்சைக்காரங்களால தான். அவர் ஆபீஸில் டெஸ்பேச் கிளர்க் CM Gopalan இந்த பிச்சைக்காரர் பிரச்சனையை பற்றி எப்படி காரசாரமாய் மணிக்கணக்கில் பேசுவான். கெட்டிக்காரன், வேலையிலும் தான். கோபாலனுக்கு வயது 31, இன்னும் வெகு கால சர்வீஸ் இருக்கிறது அவனுக்கு. அவர் ஆபீஸ் என்ன முற்பிறவி தொடர் போல இது என்ன அஞ்ஞானம்? அவர் அங்கிருந்து வந்தாயிற்று. இனி அவருக்கும் ஆபீஸுக்கும் சம்பந்தம் இல்லை. இப்போது அவர் சுதந்திர பறவை. உள்ளே திரும்ப இருந்தவர் கேட்டு திறக்கும் சத்தம் கேட்டு நின்றார். தபால்காரர், இந்தாங்க சார். 4 கடிதங்களில் அவருக்கு 2, லலிதாவுக்கு 2. அம்மாவுக்கு ஒரு ரிஜிஸ்டர் லெட்டர் இருக்குது, நான் கையெழுத்து போடட்டுமா? ஆத்தரைசேஷன் இருக்கா? இல்லை. வாங்கி வச்சிடுங்க, நான் நாளைக்கு கொண்டு வரேன். ஒரு ஆத்தரைசேஷன் லெட்டர் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே கொடுத்து வச்சிட்டிங்கன்னா கவலை இல்லை. அவங்களுக்கு எப்போ ரெஜிஸ்டர் ஆர்டிகிள்ஸ் வந்தாலும் நீங்கள் கையெழுத்து போட்டு வாங்கிக்கலாம். அதிக பிரசங்கி, அவருக்கு தெரியாது என்று சொல்லிக் கொடுக்கிறானோ? உள்ளே வந்தபோது முகம் ஜிவுஜிவித்தது. சோபா மேல் இருந்த குஷனை தூக்கி தரையில் அறைந்துவிட்டு பொத்தென்று உட்கார்ந்தார். தம் கடிதங்களை பிரித்தார். ஒன்று டில்லியில் இருந்து மகன் எழுதியது. பல விஷயங்களிடை முகத்தில் குத்துவிட்ட ஒரு வரி. ரிட்டையர்ட் வாழ்வு எப்படி இருக்கிறது? Go to hell. மற்றொன்று 4 மாதம் முன்வரை சக ஊழியராக இருந்த பட்டாபியிடமிருந்து.
அலுவலக தகவல்கள் நிறைய எழுதியிருந்தார். புதிய சீஃப் அக்கவுண்டன்ட் ஒன்றும் சுகமில்லை. உங்கள் இல்லாமையை நாங்கள் மிகவும் உணர்கிறோம். ஜிஎம் பெண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கிறது. அதற்காக ஆபீஸ் ஊழியர் பலரை சொந்த எடுபடி ஆட்களைப் போல கல்யாண சம்பந்தமான வேலைகளுக்கு ஏவி கொண்டிருக்கிறார். இந்த பயல்களும் தான் என்னமாய் குழையடிக்கிறார்கள். உத்தியோக உயர்வுக்கு குறுக்கு வழி சுவாமி என்று நம் டெஸ்பேச் கோபாலன் கிண்டல் செய்வதை நீங்கள் கேட்க வேண்டுமே. மாணிக்கத்தால் கற்பனை செய்ய முடிந்தது. சிஎம் கோபாலன் பரிகாசமாய் பேச ஆரம்பித்தால் இன்னும் 10 கண்கள் முளைத்து விட்டது போல் முகமெல்லாம் கண்களாய் மின்னும். குரலில் நமுட்டு கம்பீரம் இழையும். அவர் இல்லாமையை நண்பர்கள் உணர்கிறார்கள் என்பது திருப்தியாய் இருந்தது. ஜிஎம் பெண் திருமணத்துக்கு தனக்கும் அழைப்பு வருமா? புது சீஃப் அக்கவுண்டன்ட் பிரயோஜனம் இல்லையாமே. அப்படியென்றால் குறிப்பாக என்ன குறைபாடு? இந்த பட்டாபி இதுபோல் நிறைய ஆபீஸ் விஷயங்களெல்லாம் நேரில் வந்து சொல்லக்கூடாதா? உள்ளூர் தானே. ஆனால் அவனுக்கு நேரம் ஏது? வேலையில் இருக்கும் ஆள் தன்னை போலவா? பட்டாபி இன்னும் 2 ஆண்டுகளில் ஓய்வு பெறும்போதும் இப்படி வீட்டில் கொட்டு கொட்டென்று தனியாய் உட்கார்ந்திருக்க மாட்டான். அவன் மனைவி கூடவே இருப்பாள். மேடம்! வாசலில் அழைப்பு குரல் கேட்டு யார் என்று அவர் எழுந்து போய் பார்த்தார். இரு இளம் பெண்கள் தோளில் தோல் பைகளுடன் நின்றிருந்தார்கள். நாங்க இந்த வட்டாரத்து தெருக்கள்ல சர்வே பண்ணிட்டு வரோம். உங்க வீட்டில் என்ன டூத் பேஸ்ட் சோப் உபயோகிக்கிறீங்க? சமையலுக்கு என்ன என்ன எல்லாம் சொன்னால்? ஒரு வழியாக அவர்களை அனுப்பிவிட்டு கதவை தாழிட்டு கொண்டு வந்தார். பட்டாபி வீட்டில் யாராவது மேடம் என்று குரல் கொடுத்தால் அவன் போய் பதில் சொல்லி அனுப்ப வேண்டி இருக்காது. இன்னும் 5 வருடங்கள். அடே அப்பா! மறுபடியும் புத்தகங்களிடை வந்தார். மேஜிக் மவுண்டன் வேண்டாம், லைட்டாக ஏதாவது படிக்கலாமா? புருஷன் பெஞ்சாதிக்குள் வயது வித்தியாசமே இருக்கக்கூடாது என்று அவருக்கு தோன்றியது. பழங்காலத்தில் பார்த்த பொருத்தங்கள் எல்லாம் இன்றைய வாழ்வின் நடைமுறைக்கு சரியல்ல. இது இரு பாலாரும் வேலைக்கு போகும் காலம். இப்போது திருமண பொருத்தங்களில் ரிட்டையர்மெண்ட் ஏஜையும் பார்க்க வேண்டும். படிப்பது எதுவும் மூளைக்கு எட்டவில்லை. மறுபடியும் சிறிது நேரம் அறைக்குள் நடந்தார். நேரம் ஊர்ந்தது. இப்படி முட்டாள்தனமாய் மனசை அலையவிடக்கூடாதென்று மறுபடியும் உட்கார்ந்து சிறிது நேரம் கவனத்தை வழிப்படுத்தி உறுதியாய் புத்தகம் படித்தார். படிப்பதில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு பொழுது போவது ஒரு பிரச்சனையா என்ன? லலிதாவை அவளுடைய ஸ்டெனோ வேலையை விட்டுவிடச் சொன்னால் என்ன? அவள் வேலை பார்க்க வேண்டிய நிர்பந்தம் ஏதும் இல்லை. ஆசைக்கு செய்கிறாள். அவள் ஆளுமைக்கு அதில் ஒரு நிறைவு கிட்டுகிறது என்பது உண்மைதான். ஆனால் அவருக்காக விட்டு கொடுக்க மாட்டாளா என்ன? இப்போது அவள் ராஜினாமா செய்தாலும் கணிசமான பென்ஷனுக்கு உரியவள்தான். பிராவிடன்ட் ஃபண்ட் முதலியவை கைக்கு வரும். அவளுக்கு பெரிதாக ஏதும் நஷ்டம் இல்லை.
எப்படியோ நேரத்தை கழுத்தை பிடித்து தள்ளினார். காப்பி நேரம், சிறிது படிப்பு, குட்டி தூக்கம். 4 மணிக்கு சற்று நடந்து விட்டு வர கிளம்பினார். அடுத்த தெருவில் ஒரு கல்யாண மண்டபம். இப்போது யாரோ சாமியார் வந்து 10 நாளாக விசேஷ முருகன் பூஜை ஒன்று நடத்துவதற்காக பந்தல் போட்டிருந்தது. இன்று இரவு 7 மணிக்கு ஒரு முருக பக்தர் திருப்புகழ் பாடப்போகிறாராம். ஓரளவு பெயர் பெற்ற பாடகர். மாணிக்கம் அவர் பாட்டை முன்பே கேட்டிருக்கிறார். இனிய குரல், உணர்ச்சி பூர்வமான இசை. யார் வேண்டுமானாலும் முன் ஏற்பாடுகள் இன்றியே வந்து கேட்கலாமாம். அவர் உற்சாகமாய் வீடு திரும்பினார். 7 மணிக்கு லலிதாவோடு வந்து பாட்டு கேட்க வேண்டும். லலிதா சுமார் 6 மணிக்கு தான் வீட்டுக்கு திரும்பினாள். மிகவும் களைப்பாய் தென்பட்டாள். அலுவலகத்தில் அவள் பிரிவில் அவள் மட்டத்து 3 ஊழியர்கள் உடல் நலமின்றி லீவில் இருந்ததால் அவளுக்கு வேலை பளு அதிகம். நேரத்தோடு வீட்டுக்கு போய்விடுவேன் என்று மேலதிகாரியிடம் உரிமை பேச தாட்சண்யம். நாளை காலையும் சற்று சீக்கிரமே ஆபீஸ் போக வேண்டும். காப்பி குடிச்சிங்களா? டிஃபன் எடுத்துக்கிட்டீங்களா என்றெல்லாம் வழக்கம் போல விசாரித்தாள். புது பாலில் இருவருக்குமாக காப்பி தயாரித்து அவரோடு சேர்ந்து பருகினாள். இரவு உணவை சமைத்தாள். பிறகு அவரோடு முன் அறையில் வந்து உட்கார்ந்து கொண்ட போது அப்படியே சுருண்டு படுத்து தூங்கிவிட தயாராய் இருப்பவள் போல முகத்தில் ஆயசம் மண்டி இருந்தது. அப்படியும் கொட்டாவிகளை அடக்கி கொண்டு அவரோடு கலகலப்பாக பேசினாள். முன்பெல்லாம் அவரும் அதே போல் தம் ஆபீஸில் நடந்தவைகளையெல்லாம் அவளுக்கு சொல்வது வழக்கம். இப்போது அந்த பரிமாற்றம் இல்லை. பேச்சு இப்போது ஒரு வழிச்சாலைதான். அவள் எப்போது பேசுவதை நிறுத்தினாள்? அவள் கை கனிவாக அவர் மீது படிந்தபோதுதான் அவள் இப்போது வாய் பேசாமல் தம்மையே உற்று பார்த்து கொண்டிருந்ததை அவர் உணர்ந்தார். என்னங்க என்றாள் அவள் மிருதுவாக. ஒண்ணுமில்லையே, சொல்ல மறந்துட்டேனே லல்லி, உனக்கு 2 காகிதம் வந்திருக்கு. சரி, படிக்கிறியா? அப்புறம் ஆகட்டுமே, நாம இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம். ரெஜிஸ்டர் கூட ஒன்று வந்தது, ஞாபகமாக நாளைக்கு எங்கிட்ட ஒரு ஆத்தரைசேஷன் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போ. அதுக்கென்ன, நீங்கள் இன்னைக்கு பொழுதை எப்படி கழிச்சிங்க? ஏதாவது சுவாரஸ்யமாக உண்டா? யாரானும் வந்திருந்தாங்களா? பிச்சைக்காரனும் சர்வே பெண்களும் தான் வந்தாங்க. பைதவே, அடுத்த தெரு மண்டபத்தில் ஒரு பூஜை நடந்துட்டுருக்கு. தெரியும், 10 நாளாக பந்தல் போட்டிருக்கே. அங்கே இன்னைக்கு 7 மணிலேருந்து பாட்டான். முதல்ல திருப்புகழ், யாரோ முருக பக்தர் பாடுறார். இப்போ நடந்துட்டுருக்கோம். 9 மணி வரைக்குமாவது பாடுவாராம். நாம் 2 பேரும் போய் கேட்கலான்னு யோசிச்சேன். கன நேரம் அவள் மௌனமானாள். பிறகு, ஓ போகலாமே, சாப்பிட்டுட்டு போலாமா, வந்து சாப்பிடலாமா என்றாள். அவர் அவளை கூர்ந்து பார்த்தார். கண்கள் திறந்திருக்கவே கஷ்டப்படுபவை போல் கனமாய் தெரிந்தன. புன்னகை கூட கலைந்திருந்தது. வேணா லல்லி, போக வேணாம்.
ஏ, நீ ரொம்ப டயர்டாக இருக்க, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கு. காலையில் வேற சீக்கிரம் வேலைக்கு கிளம்பணும்னு சொன்னேன். பரவாயில்லைங்க, அதுக்கும் இதுக்கும் என்ன, எனக்கு 5 மணி நேரம் தூங்கினா போதும். நான் போய் தயார் பண்ணிட்டு வரேன், போவோம். அவள் எழுந்து நின்றாள். அவர் உட்கார வைத்தார். வேணாம் லல்லி, சொல்றது கேளு, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ. அப்புறம் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பாட்டுன்னா எத்தனை ஆசை. அப்படி வேணும்னா நான் மட்டும் போய் கொஞ்ச நேரம் கேட்டுட்டு வரேன். நீ கவலையே படாத, உனக்கு இப்போ ரெஸ்ட்டு தேவை. அவளை சமாதானப்படுத்துபவர் போல புன்னகை செய்தார். மறுநாள் காலை அந்த கனிந்த மனநிலை மறைந்து விட்டது. கடைசியில் நான் தனியாத்தானே போய் பாட்டு கேட்டேன் என்று ஒரு கோபம், தன்னிரக்கம். சாப்பிட அவள் அழைத்த போது அந்த சிடுசிடுப்பு அவள் மேல் வெடித்தது. நீ சாப்பிட்டுட்டு கிளம்ப, உனக்கு தான் வேலைக்கு போகணும், எனக்கு என்ன? நீ சீக்கிரம் கிளம்பணுமேன்னு நீ எந்த நேரம் சொன்னாலும் நான் பசிக்குதோ இல்லையோ சோத்தை வயிற்றுல போட்டு திணிச்சுக்கணுமா? எல்லாம் அப்புறமா எனக்கு பசிக்கிறப்ப சாப்பிட்டுக்கிறேன், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. அவள் அவரை ஏறிட்டு பார்த்தாள். மீண்டும் அவள் கண்களுக்குள் அந்த விசித்திர சிரிப்பா? ஆனால் ஒரு வருத்தமும் தெரிந்தது முகபாவத்தில். லலிதா எதுவும் சொல்லாமல் தன் உணவை முடித்து கொண்டாள். ஆத்தரைசேஷன் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போ, உன்னதை நான் வாங்கி வைக்க வேணாம். எழுதி கொடுத்தாள். வரட்டுமா என்று விடை பெற்றுக்கொண்டு வேலைக்கு கிளம்பினாள். அன்று புத்தகம் படிப்பது மாணிக்கத்துக்கு முன்பை விடவும் கஷ்டமாக இருந்தது. ஒரு பயலாவது உருப்படியாக எழுத காணோமே, ச்சே. வீட்டில் சில மரச்சாமான்களை மாற்றி செய்து புதுப்பிக்கவும் மெருகேற்றவும் டவுனில் தச்சு வேலை கடை ஒன்றில் அவரும் லலிதாவும் பேசி வைத்திருந்தார்கள். மொத்த செலவு 300 ரூபாயில் 100 ரூபாய் முன்பணம் தர வேண்டும். தபால்காரர் வந்துவிட்டு போனதும் 11 மணிக்கு மாணிக்கம் பணத்தை எடுத்துக்கொண்டு ஒரு ஆட்டோ பிடித்து மரக்கடைக்கு சென்றார். வாங்க சார், உட்காருங்க. ஏது இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க? ஆஃபீஸ் லீவா என்றான் இளைஞனான கடை முதலாளி. உன் வேலையை பார் என்று மனம் சொல்ல, இனிமே என்னைக்கும் லீவு தான் என்று கூறி மிகையாய் சிரித்தார். ஓ, ரிட்டையர்டா? அதான பார்த்தேன். இல்லைனா பொதுவாக இந்த நேரத்தில் லேடிஸ் தானே வருவாங்க. இப்போ கூட அம்மா வந்திருக்கலாங்களே. இந்த வெயில ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டு வந்தீங்க? கூல்ட்ரிங்க் ஏதாவது வாங்கி வர சொல்லட்டுமா? ரிட்டையர்டு என்றதும் தொண்டு கிழவன் என்று எண்ணி பணிவிடை செய்கிறாயாடா வெறும் பயலே. நீ என்றைக்கும் இளைஞனாகவே இருக்கப் போகிறாயோ? அம்மா வந்திருக்கலாமா? இந்த நேரத்தில் அம்மா எப்படிடா வருவாள்? அதற்கு இன்னும் 5 வருடங்கள் அல்லவா போக வேண்டும். அதெல்லாம் வேணாம், பணத்தை வாங்கிட்டு ரசீது கொடுங்க. சாமானெல்லாம் எப்போ தயாராகும்?
வீட்டுக்கு வந்த பின்னும் எரிச்சல் அடங்கவில்லை. படிக்க முயன்றார், முடியவில்லை. ஒரு வழியாக 2 மணிக்கு மேல் கொஞ்சம் தூக்கம் வந்தது. தூங்கி எழுந்தபோது எரிச்சல் அவ்வளவாக இல்லை. தாமதமாக உணவு கொண்டிருந்ததால் 1 மணி காப்பியும் தாமதமாய் இப்போதுதான் குடித்தார். காப்பி உள்ளே இறங்கியதும் புத்துணர்ச்சி தோன்றியது. தாம் லலிதாவிடம் மிகவும் சின்னத்தனமாய் நடந்து கொண்டதாய் தோன்றியது. அதற்கு பரிகாரமாய் என்ன செய்யலாம்? இந்த கதையோட தொடர்ச்சியை நான் நாளைக்கு படித்து முடிக்கிறேன். கதை கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் 2 பாகமாக படிக்கிறேன்.